இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழல் முறைப்பாடுகள் இலஞ்ச ஊழல் ஆணையகம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் இலஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவுக்கு சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்று முதல் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை மொத்தம் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு புதிய முறைப்பாடுகள் ஆணையகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நிலுவையில் உள்ள முறைப்பாடுகள் உட்பட தற்போது ஆணையகத்தின் கீழுள்ள மொத்த வழக்குகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்று ஆகும். இவற்றில் இருநூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் முறையான விசாரணைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் ஐநூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகள் ஆதாரங்கள் இல்லாதது அல்லது இலஞ்ச சட்டத்திற்கு பொருத்தமற்றது என்பதால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இருநூற்றி எண்பத்தி இரண்டு புகார்கள் பின்தொடர்தலுக்காக பிற தொடர்புடைய நிறுவனங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி நான்கு சோதனைகள் நடத்தப்பட்டதாகவும் இருபத்தி ஐந்து நடவடிக்கைகளில் முப்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஆணையகத்தின் முன்னேற்ற அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. மேலும் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் துறைமுக கூட்டுத்தாபன தலைவர், முன்னாள் முதலீட்டு வாரிய இயக்குனர் ஜெனரல் மற்றும் இன்னொரு போலீஸ் அதிகாரிகள் உட்பட நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் நாற்பத்தி இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர், முன்னாள் சதோச தலைவர் மற்றும் மாகாண முதலமைச்சர் போன்ற உயர்மட்ட நபர்கள் சம்பந்தப்பட்ட பத்தொன்பது தண்டனைகளையும் ஆணையகம் இதே காலகட்டத்தில் தெரிவித்துள்ளது. ஆணையகத்தால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் தொடர்பான இருநூற்றி எழுபத்தி இரண்டு வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.